தமிழக வெற்றி கழகத்தின் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய தினம் மகளிர் தினம், உலக மகளிர் தினம். இன்றைய மகளிர் தினத்தின் எனக்கு பேச வாய்ப்பளித்த மாவட்ட செயலாளர் உள்ளிட்ட பழனி நகர செயலாளர் மற்றும் ஒட்டன்சத்திரம் நகர செயலாளர் அண்ணன் சிவா உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்தவனாக என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். ஆங்கிலத்திலே ஒரு பழமொழி உண்டு, If the women does not exist in the world, no meaning for anything. இந்த உலகத்தில் பெண்கள் மட்டும் இல்லை என்று சொன்னால், ஒரே ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. இந்த உலகத்தில் பெண்கள் மட்டும் இல்லை என்று சொன்னால், ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, உலகத்தில் எந்த இயக்கமுமே கிடையாது. ஒரு குழந்தையை பெற்றெடுப்பதிலிருந்து அந்த குழந்தையை வளர்ப்பதிலிருந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் பெண்கள் நமக்கு முக்கியமானவர்களாக இருக்கிறார்கள். நம்முடைய இந்திய தேசத்தில் ஒரு ஒரு நிமிடத்திற்கும் 256 பெண்கள் பாலியல் வன்புணர்வு கொடுமைக்கு ஆளாகிறார்கள் என்பது மறுக்க முடியாத வெட்கப்பட வேண்டிய ஒரு உண்மையாகும். ஒவ்வொரு நாளும் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்துக் கொண்டே இருக்கின்றன. அரசியல் லாபத்திற்காக பல அரசியல் இயக்கங்கள் இந்த பெண்களுக்கு எதிராக குற்றம் புரியவர்களை எந்த விதத்திலும் தடுக்காமல் அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்துக் கொண்டு அவர்களை கட்சியில் வைத்து இயங்கிக் கொண்டிருக்கின்றன. இந்த திமுக அரசு, இந்த திமுகவில் உள்ள பாலியல் குற்றவாளிகள் எண்ணிக்கை ஒவ்வொரு தொகுதியிலும் ஒவ்வொரு ஒன்றியத்திலும் இருக்கிறது. இந்த ஆளுங்கட்சியில் இருக்கின்ற பாலியல் குற்றவாளிகள் எண்ணிக்கை மிகவும் அதிகம். மிக அதிக நேரம் என்னுடைய தாய்மார்களையும் சகோதரிகளையும் வெயிலில் நிற்க வைத்துள்ளேன் என்பதற்காக நான் முதற்கண் மன்னிப்பை உங்களிடம் கேட்டுக்கொள்கின்றேன். மிக குறைந்த நேரத்தில் முடிக்க வேண்டிய ஒரு முக்கியமான டாபிக் இது. இந்த உலகத்தில் பெண்கள் இல்லை என்றால் எதுவுமே இயங்காது. ஆனால் இந்த பெண்களுக்கு எதிராக நடக்கப்படும் குற்றங்களை நாம் எவ்வாறு கேள்வி கேட்பது? இந்த அரசை 2026 வெளியேற்றும் வரை பெண்களுக்கான குற்றங்கள் தவிர்க்க கட்டாயமாக நடந்து கொண்டே இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களுக்கு இந்த கட்சி, இந்த அரசியல் இயக்கத்தின் தலைவர், முன்னாள் தலைவர்கள், இந்நாள் தலைவர்கள், இப்பொழுது ஆளுங்கட்சியில் இருக்கின்ற அனைத்து தலைவர்களும் ஏதாவது ஒரு விதத்தில் பாலியல் குற்றங்களில் சம்பந்தப்பட்டவர்களாகத்தான் இருக்கிறார்கள் என்பதையும் இந்த நேரத்தில் நான் பதிவு செய்து கொள்கிறேன். என்னுடைய சகோதரிகள், நீங்கள் உங்களை யாராவது ஒருவர் பாலியல் வன்புணர்வு செய்ய முயன்றாலோ, உங்களை ஏதாவது ஒரு விதத்தில் தாழ்த்தி பேச அவர் நினைத்தாலோ கையை நீட்டி சப்பென்று அறைந்து விடுங்கள், பார்த்துக் கொள்ளலாம். தமிழக வெற்றி கழக தோழர்கள் உங்களுடன் கடைசி வரை இருப்போம் என்பதை நாங்கள் இந்த நேரத்தில் பதிவு செய்து கொள்கின்றோம்.
இரவு 8 மணிக்கு மேலே வெளியில் செல்லக்கூடிய பெண்களுக்கு கையில் அருவாளோ அல்லது ஒரு துப்பாக்கியோ வழங்க சட்ட ஆவணம் செய்ய வேண்டும் என்பதையும் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த அளவிற்கு நம்முடைய தமிழகத்தில் ஆட்சி நிலைமை மிகவும் மோசமாக இருக்கிறது என்பது மறுக்க முடியாத உண்மை. 2026 நிச்சயமாக தமிழக வெற்றி கழகம் ஆட்சியில் அமரும் போது நம்முடைய சகோதரிகள் ஒவ்வொருவரும் காப்பாற்றப்படுவார்கள். நிச்சயமாக அவர்களுக்கு எதிராக எந்த பாலியல் வன்புணர்வோ கொடுமைகளோ நடக்காது என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்து கொள்கிறேன். இனிமே இந்த பாலியல் வன்புணர்வுகளையும் பாலியல் குற்றங்களையும் இந்த குற்றங்களையும் தடுக்க தவறிய காவல்துறையையும் தமிழக அரசையும் தமிழக திமுக அரசையும் வன்மையாக கண்டிக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்கிறேன். சொல்றது திரும்பி சொல்லுங்க எல்லாரும். கண்டிக்கிறோம், கண்டிக்கின்றோம். திமுக அரசை கண்டிக்கின்றோம். ஆளுங்கட்சியை கண்டிக்கின்றோம். பாலியல் வன்புணர்வை தடுக்க மறுத்த